சென்னையில் ரயில்கள் ரத்து விவரத்தை அறிய இந்த பதிவை முழுமையாக பார்க்கவும். சென்னையில் மொத்தம் 55 மின்சார ரயில்கள் ரத்து எத்தனை நாளைக்கு எந்தெந்த வழித்தடங்களில் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பராமரிப்பு பணி காரணமாக சென்னையில் மின்சார ரயில்கள் திடீர் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை கடற்கரை, செங்கல்பட்டு, தாம்பரம் இடையே இயக்கப்படும் 55 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது என தெரிவித்துள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னையில் ஜூலை 23 தேதி முதல் ஆகஸ்ட் 14 தேதி வரை மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை அடுத்து சென்னை கடற்கரை, தாம்பரம், செங்கல்பட்டு இடையே இயக்கப்படும் 55 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுகிறது. Tamil Nadu டிலேயே சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளின் பொது போக்குவரத்தில் மின்சார ரயில் சேவை முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு இயக்கப்படும் மின்சார ரயில் சேவை மூலம் நாள்தோறும் ஏராளமான பொதுமக்கள் பல்வேறு இடங்களுக்கு சென்று வர பயன் உள்ளதாக இருக்கிறது. தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளதால் இந்த வழித்தடத்தில் பயணிக்கும் பயணிகள் மாற்று ஏற்பாடு செய்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இதில் தினமும் பயணிக்கும் பல்லாயிரக்கணக்கான வேலைக்கு செல்வோர், பள்ளி, கல்லூரி செல்வோர் என அனைவரும் முன்னேற்பாடுகை செய்து கொள்ளும்படி தெற்கு ரயில்வே கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் இந்த அட்டவணையை பெற இந்த வீடியோவிற்கு கீழ் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தகவலை படிக்கவும். நன்றி. இதுபோன்ற செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.